Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 59. கேஸ் முடிந்தவுடன் லாயருடன் கோர்ட்டிலிருந்து வெளியே வந்தான் தினேஷ். அவன் தலையை கண்டவுடன் ஈக்கலாக அவனை சுற்றி மேய்க்கத் தொடங்கிய மீடியா ஆட்கள், கோர்ட்ல கேஸ் என்னாச்சு சார்? விஜய் சார் நிஜமாவே ஹியரிங்க்கு வரலையா? மறுபடியும் அனாமிகா மேம் அவர் கூட சேர்ந்து வாழ போறாங்கன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க என்று கேள்வி கேட்க, தன் குடும்பத்தினருடன் அங்கே வந்த அனாமிகா, அது என் ஹஸ்பண்டோட அசிஸ்டன்ட் சொல்றதை விட நான் சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று திமிராக சொன்னாள். தினேஷ் அவளை திரும்பி பார்க்க உடனே அங்கிருந்த மீடியா ஆட்கள் அனைவரும் அவனை புறக்கணித்து விட்டு விஜயை பற்றியும் அனாமிகாவிற்கு அவனுக்கும் இடையிலான உறவை பற்றியும் கேட்பதற்காக நேராக அனாமிகாவின் அருகில் சென்று நின்றார்கள். அவர்களை சிரித்த முகமாக பார்த்த அனாமிகா, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நடுவுல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது, எல்லாம் உண்மைதான். அதனாலதான் நாங்க கொஞ்ச நாள் நடுவுல பிரிஞ்சிருக்க வேண்டியதா ஆகிடுச்சு. எது எப்படி இருந்தாலும் நாங்க எவ்வளவு தூரம் விலகி போனாலும் எங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் கண்டிப்பா எங்களை எப்பயும் பிரிய விடாது அப்படின்னு நான் நம்பிட்டு இருந்தேன். என்னோட நம்பிக்கை இன்னைக்கு உண்மையாகிருக்கு. கண்டிப்பா மனசார அவராலையும் நான் இல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை இன்னைக்கு அவர் கோர்ட்டுக்கு வராம இருந்ததுக்கு அதுதான் ரீசனா கூட இருக்கலாம். நான் கோர்ட்லயும் ஜட்ஜ் மேடம் கிட்ட அதை தான் சொன்னேன். அவங்களும் நான் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் நான் என் விஜய் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்திருக்காங்க. இப்ப நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து வாழ போறோம். I hope இந்த தடவை எங்களுக்குள்ள இருக்கிற இஷ்யூஸ் எல்லாத்தையும் சரி பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த காட் தான் எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும் என்றாள். ஏற்கனவே விஜயை பற்றிய செய்திகளை அவனுடைய பர்மிஷன் இல்லாமல் அவள் பரப்பி விட்டதால் அவன் கையில் துப்பாக்கியுடன் இவர்களை கொல்வதற்காக ருத்ர தாண்டவம் ஆடியதை எல்லாம் நினைத்து பார்த்த அவளுடைய அப்பா, போதும், நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காத. விஜய்க்கு மறுபடியும் நம்ம மேல கோபம் வந்தா நம்ம பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆகி நம்ம குடும்பத்தோட தெருவுல தான் நிக்கணும் என்று அவளது காதில் கிசுகிசுக்க, என்னதான் வனிதா கொடுத்த தைரியத்தில் விஜய் தனக்கு வேண்டும் என்று அனாமிகா ஸ்ட்ராங்காக கோர்ட்டில் பேசி இருந்தாலும் கூட அவன் கண்டிப்பாக தன்னை கொலை செய்வதற்கு கூட தயங்க மாட்டான் என்று அவளுடைய மனதிற்கு நன்றாக தெரியும் தானே. அதனால் ஷட்டப் அனாமிகா, நீ மறுபடியும் விஜய் உனக்கு கிடைக்கிறதுக்கு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிய கெடுத்துக்காத. அவனை நீ கரெக்ட் பண்ணணும், இப்போ அதுதான் முக்கியம் என்று நினைத்தவள், I'm sorry, இப்போ உங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்ல. என்னோட மதர் இன் லா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இப்ப நான் அவங்கள பார்க்க போகணும் என்று சொல்லிவிட்டு மீடியாக்களிடமிருந்து தப்பித்து தங்களுடைய காரில் ஏறி வனிதாவை காண மருத்துவமனை நோக்கி அவளுடைய குடும்பத்தினருடன் புறப்பட்டாள் அனாமிகா. விஜய் சாரும் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு, அப்புறம் நான் மட்டும் இங்கிருந்து என்ன பண்றது என்று நினைத்த தினேஷ் லாயரை ஃபார்மாலிட்டிஸ் அனைத்தையும் முடித்துவிட்டு ஆபீஸிற்கு செல்லுங்கள் என சொல்லிவிட்டு கேப் புக் செய்து ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான். வீட்டிற்கு வந்தவுடன் ஒரு நைட்டியை எடுத்து மாட்டிக்கொண்ட அமுதா அவளுக்கு மிகவும் சோர்வாக இருந்ததால் சென்று கட்டிலில் படுத்தாள். ஒரு பக்கமாக அவள் திரும்பி படுக்க மணிகண்டன் அவளை அடித்ததால் இன்னும் அவள் கன்னம் விண் விண் என்று வலித்தது. உடனே அவள் வேறு புறமாக திரும்பி படுக்க அவளுடைய கண்களில் அவளது மொபைல் போன் தென்பட்டது. உடனே அதை கையில் எடுத்த அமுதா, யார பார்த்தாலும் எதை பார்த்தாலும் வர வர எரிச்சலா இருக்கு. நடக்கிறது எதையும் என்னால மாத்தவும் முடியல. சரி போய் தொலைது, இன்னும் நடக்கட்டும்னு அக்செப்ட் பண்ணவும் முடியல. அட்லீஸ்ட் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு கலைச்செல்வி கிட்டையாவது சொல்லி புலம்பி ஆறுதல் பட்டுக்கலாம் என்று நினைத்து அவளுக்கு கால் செய்ய முற்பட்டாள். அப்போது அவள் விஜயின் பரம ரசிகையாக இருந்ததால் அவன் சம்பந்தப்பட்ட அனைத்து சமூக வலைதள பக்கங்களிலும் அவள் இருந்ததால் அதிலிருந்து அனாமிகா விஜய் டிவோர்ஸ் அப்டேட் என்ற நோட்டிபிகேஷன் சரசரவென வந்தது. அதை அதிர்ச்சியுடன் பார்த்த அமுதா, அட ஆமா, இத நான் மறந்தே போயிட்டனே. இன்னைக்கு தானே அவரோட டிவோர்ஸ் கேஸ் ஃபைனல் ஹியரிங், அதுக்காக தானே அவர் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு சென்னை கிளம்பி போனாரு. இந்நேரம் எல்லாம் முடிஞ்சு அவருக்கு டிவோர்ஸ் கிடைச்சிருக்கும் என்று நினைத்தவாறு உள்ளே சென்று வந்திருந்த போஸ்டுகளை பார்த்தாள். அதில் இருந்தவற்றை படித்து பார்த்தவுடன் அவளுடைய கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது. இப்படி நடக்கும் என அவள் துளியும் எதிர்பார்த்திருக்கவில்லை. இதில் அனாமிகா மீடியா ஆட்களிடம் பேசிய காட்சி வேறு தனியாக வீடியோவாக வந்திருந்ததால் அதை பிளே செய்து பார்த்த அமுதாவிற்கு என்னவோ அனாமிகாவின் முகத்தை பார்க்கவே ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது. இவங்க பாக்கறதுக்கு தான் சிரிச்ச முகமா இருக்காங்க, ஆனா இவங்க அவரை பத்தி பேசும்போது அவங்க கண்ணுல அவர் மேல உண்மையான லவ் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை. அப்படி இருந்திருந்தா ஒரு சாதாரண மேக்கப் ஆர்டிஸ்ட் பிரியா மேடம லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஜய் சாரு இவங்களை எதுக்கு திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறம் டிவோர்ஸ் பண்ணணும்? அது சரி, விஜய் சாரோட ஃபர்ஸ்ட் வைஃப் பிரியா அவங்களுக்கு என்ன ஆச்சு? இது வரைக்கும் நான் அவங்கள பத்தி யோசிச்சதே இல்லையே. அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் பிரியா மேடம பத்தி எந்த நியூஸும் வரவே இல்லை. கொஞ்ச நாள் முன்னாடி விஜய் சார் அண்ட் பிரியா மேடமோட மேரேஜ் ஆனிவர்சரி டேட் வந்திருக்குன்னு யாரோ அவங்க கல்யாண போட்டோவை போட்டிருந்தாங்க. அப்போ அதுல கூட ஒரு சிலர் அவங்க இப்போ உயிரோடவே இல்ல, ஏதோ ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்கன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. பட் இப்ப வரைக்கும் பப்ளிக்கா பிரியா மேடம்க்கு என்ன ஆச்சுன்னு யாருமே எதுவுமே சொல்லல. விஜய் சார சுத்தி என்னென்னமோ நிறைய மர்மங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த அனாமிகாவுக்கு அவங்களே பரவாயில்ல, பாவம் அவங்களுக்கு என்ன ஆச்சோ தெரியல என்று திடீரென பிரியாவை பற்றி யோசிக்க தொடங்கிய அமுதா உடனே கூகுளில் விஜய் மற்றும் பிரியாவின் பழைய புகைப்படங்களை சர்ச் செய்து தேடி எடுத்து பார்த்தாள். அவனுடன் இருந்த ஒவ்வொரு புகைப்படத்திலும் பிரியா மிகவும் சாதாரணமானவளாகவும் அடக்கமானவளாகவும் இருந்தாள். அவளுடன் இருந்ததாலோ என்னவோ விஜய் கூட பார்ப்பதற்கு ஒரு சராசரி ஆணை போல ஒரு நடிகனாக அல்லாமல் பிரியாவின் கணவனாகவே அவள் கண்களுக்கு தெரிந்தான். அதை பார்த்த அமுதா அனாமிகாவுடன் விஜய் இருக்கும் போட்டோக்களை தேடி பார்த்தாள்.
பல வருடங்களுக்கு முன் விஜய் பிரியாவுடன் இருக்கும்போது கூட எக்கச்சக்கமான போட்டோக்களை எடுத்துக்கொண்டிருப்பான் போல. ஆனால் அனாமிகாவுடன் அவன் ஒரு சில பொது நிகழ்வுகளில் மட்டுமே தோன்றி இருந்ததால் கூகுளால் கூட அவளுக்கு ஏராளமான போட்டோக்களை காட்ட முடியவில்லை. அனைத்தையும் தேடி பார்த்து பெருமூச்சு விட்ட அமுதா, எனக்கு என்னமோ விஜய் சார் பிரியா மேடம் கூட இருந்தப்பதான் லாஸ்டா சந்தோஷமா இருந்திருப்பாருன்னு தோணுது. அவங்க ரெண்டு பேரும் நல்ல கப்பிள்ஸ். பிரியா மேடம் கூட இருக்கும்போது அவர் எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறாரு. இப்படி நான் விஜய் சார எப்பயும் பார்த்ததில்ல, குறிப்பா அனாமிகா கூட இருக்கும்போது என்று யோசித்துக் கொண்டு இருக்கும்போது தன்னையும் அறியாமல் அவன் தன்னுடன் இருக்கும்போது எப்படி இருந்தான் என்று யோசித்து பார்க்க தொடங்கினாள். பிரியாவுடன் இருக்கும் அளவிற்கு இல்லை என்றாலும் கூட அனாமிகாவுடன் இருக்கும் அளவிற்கு தன்னுடன் அவன் இறுக்கமான முகத்துடன் இல்லை என்று மட்டும் அமுதாவின் மனதிற்கு தோன்ற அவன் அவளை இழுத்து பிடித்து இறுக்கி அணைத்து அவளுடைய இதழ்களில் முத்தமிட்டது அவளுக்கு சட்டென ஞாபகம் வந்தது. இப்போது அதை நினைத்தாலும் அவன் தன் அருகில் இருப்பதைப் போலவே அவளுக்கு ஒரு உணர்வு ஏற்பட வெட்கப்பட்ட அமுதா, அவர் என்னதான் சம்டைம்ஸ் என் கூட இருக்கும்போது சண்டை போட்டாலும் என்னை ஏதாவது சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாலும் அவரு அட்லீஸ்ட் என் கூட இருக்கும்போது நார்மலா இருந்தாரு, அதுவே பெரிய விஷயம்தான் என்று சம்பந்தமே இல்லாமல் விஜயை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்போது வெற்றியுடன் அவளுக்கு நடக்கவிருக்கும் திருமணம் பற்றியும் அதை பற்றி அவள் கலைச்செல்வியிடம் பேச நினைத்தது பற்றியும் அவளுக்கு ஞாபகம் வர, என் லைஃப்லயே திடீர் திடீர்னு என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, இதுல நான் விஜய் சாரை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டுட்டு என்ன பண்றது? அவர் ஹாப்பியா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டாலும் என்னால அவருக்காக எதுவும் பண்ண முடியாது என்று நினைத்து கலைச்செல்விக்கு கால் செய்தாள். தன் அம்மாவுடன் களத்து வேலைக்கு சென்றிருந்த கலைச்செல்வி அமுதா 3-4 முறை கால் செய்து எடுக்கவில்லை. அதனால் கடுப்பான அமுதா, நான் கொஞ்ச நேரம் அவகிட்ட மனசார புலம்பலாம்னு நினைச்சேன், ச்சே நான் நினைச்சா அது கூட நடக்க மாட்டேங்குது என்று நினைத்து வந்த கடுப்பில் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்து தூக்கி போட்டுவிட்டு அருகில் இருந்த தலையணையை கட்டிப்பிடித்து கண்களை மூடி படுத்தாள். காதல் மலரும்.